It's Sunday afternoon. அம்மா வீட்டுக்கு தான் கிளம்பியாச்சு. ஆஃப்டர்நூன் ஒன் ஓ கிளாக் போல் தான் வீட்டில் இருந்தே கிளம்பி அம்மா வீட்டுக்கு போயிருந்தோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் கொஞ்சமாக தான் வந்துட்டு வீட்டில் என்னென்ன செடி இருக்குன்றதை நான் கவர் பண்ணியிருக்கேன். என்னால் ஃபுல்லாக கவர் பண்ண முடியல, என்னால் முடிஞ்ச வரைக்கும் கவர் பண்ணியிருக்கேன். அம்மா வீட்டுக்கு வந்தாச்சா, என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி உள்ளே போய் பார்த்துருந்ததை சாப்பிட சொல்லியிருந்தாங்களா, சாப்பிட்டு முடிச்சுட்டு தோட்டத்துக்கு தான் வந்தாச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம தோட்டத்துக்குள்ளே என்ட்ரானதுமே வந்து பாவக்காய் கொடி தான். அதில் வந்து பாவக்காய் பழுத்து இருந்தது. எத்தனை பேருக்கு இந்த பழம் பிடிக்கும்? பாவக்காய் எவ்வளோ கசப்பாக இருந்தாலும் பழுத்ததுக்கு அப்புறம் ரொம்ப இனிப்பாக இருக்கும். ஃபஸ்ட்டு பறித்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நெக்ஸ்ட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கோழி வந்து ஒரு முட்டை விட்டுருக்கு போல், யாருமே பார்க்கல, நான் தான் பார்த்தேன் ஃபஸ்ட்டு. அதனால எடுத்து கேமராலையும் காமிச்சிட்டு கொடுத்துட்டேன். தேனி வந்து நம்ம எடுத்துட்டோம் இல்லையா, மறுபடியும் நம்ம எந்தெந்த மரத்துலேருந்துலாம் தேனி எடுத்தோமோ அதே மரத்தில் திரும்பவும் வந்து தேன் கூடு கட்டியிருக்கு. மல்லிக்கொடி, அதுக்கப்புறம் எலுமிச்சை செடியிலேருந்து ஆல்ரெடி நம்ம தேன் எடுத்தோமா, திரும்பவும் அங்கேயே வந்து தேன் கூடு கட்டியிருக்கு. இதில் ப்ளஸ் எக்ஸ்ட்ரா வந்துட்டு பாதாம் மரத்துலேயும் குட்டியாக இப்போ தான் கட்ட ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. நான் ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன். வெயிலில் என்ன பண்ணிட்டு இருக்கா, வா ரெஸ்ட் எடுன்னு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஈவினிங் மறுபடியும் வந்து எடுக்கிறதுக்காண்டி வந்திருந்தேன். ஃபஸ்ட்டு சுக்கு டீ குடிச்சதுக்கப்புறமா பூ பறிக்கிறது தான் அம்மாவோட வேலை. அம்மாவும் பாட்டியும் மாற்றி மாற்றி கீழே ஒருத்தர் மேலே ஒருத்தருன்னு சொல்லிட்டு கீழே வந்து அம்மா குண்டுமல்லி பறிச்சுட்டு இருந்தாங்க. பாட்டி வந்து நான் மேலே போகிறேன் நீ வான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நான் ஃபஸ்ட்டு கீழே கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே போகலான்னு சொல்லி. மாதுளம் செடி எப்போ பூ பூக்கும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இதுக்கு முன்னாடி காய்ச்சிட்டு இருந்தது, அந்த மரம் செத்துருச்சு, இது புதுசாக வளருது. இங்கே பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸ் ரொம்ப நாளாக இருக்குது, வருஷங்கணக்காக இருக்குது. இலையெல்லாம் பூச்சி கடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக இலையுமே எதுவுமே முழுசாக இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மரம் செத்துருக்கா, இதுதான் வந்து சின்ன நெல்லிக்காய் மரம். நல்லா காய் காய்ச்சது, திடீர்னு தான் செத்துச்சு. அதை கட் பண்ணிட்டோம். கீழே அது பக்கத்துலேயே அதோட விதை கொட்டி ஒரு மரம் வந்திருக்கு, சின்னதாக தான் இருக்குது. ரொம்ப நாளாக வெயிட் பண்ணுறது இந்த மரத்துக்காக தான். அரைநெல்லிக்காய் மரம் காமிச்சிருப்பேன், அதில் இன்னும் பூ பூக்கல, இன்னும் எத்தனை வருஷம் ஆகணும்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா ரோஸ் செடியிலுமே பூ இருக்குது. இதுவே நம்ம வீடாக இருந்ததுன்னா எல்லா பூவும் பறித்து உருளிலையாச்சும் டெக்கரேட் பண்ணிடுவோம். ஆனால் அம்மா அப்படியே விட்டு வச்சுருக்காங்க. நாளைக்கு நம்ம வீட்டுக்கு போகும்போது எல்லாத்தையும் பறித்து கொண்டு போகிறது தான். இது வந்து சக்கரவள்ளி கிழங்கு முளைச்சி வந்ததுன்னு வச்சுருந்தாங்க. அது என்னடானா கொடி கொடியாக போயிட்டுருக்கு. இது வந்து கற்பூரவல்லி. இந்த இலையில வந்து துவையல் பண்ணால் அப்படி இருக்கும். நான் ஒரு நாள் பண்ணி காமிக்கிறேன். சப்போட்டா பழத்தில் ஆல்ரெடி ஒரு பழம் காமிச்சிருப்பேன்னா அது யாரோ பறித்து சாப்பிட்ருக்காங்க நம்ம வீட்லேயே. நான் இப்போ அதை மறுபடியும் பார்த்து வச்சுட்டு வந்திருக்கேன். நெக்ஸ்ட் வீக் வந்தால் அதையும் பறிச்சிடுறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. இப்போ மாடிக்கு வந்தேன். மாடியில் வந்து தம்பி தான் இது எல்லாமே செட்டப் பண்ணி வச்சுருக்கான். டிராகன் ஃப்ரூட்டும் எப்போ காய்க்கும்னு தெரியல, நல்லா வளர்ந்துருக்கு. வாங்கிட்டு வந்த புதுசில் ரொம்ப சின்னதாக இருந்தது, இப்போ நல்லா நீட்டமாக வளர்ந்துருக்கு. மணி பிளான்ட்டை வச்சு ஃபுல்லாக டெக்கரேஷன். எதுக்குன்னா குருவி வந்து ஹேங்கிங் பாட்டில் கூடு கட்டியிருக்குல்ல, காக்கா வந்து பார்க்கக்கூடாதுன்னு என் தம்பி பண்ண ஐடியா அது. ஸ்கூல் படிக்கும் போது இந்த பாதாம் பழத்துக்காக அப்படி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி யாரும் பார்க்காதுக்கு முன்னாடி எடுத்துகிட்டு ஓடலான்னு சொன்னேன். இப்போ என்னடா இதெல்லாம் நடக்குமா அப்படின்ற மாதிரி இருக்குது. அவ்வளோ பழம் பழுத்திருக்கு, அவ்வளோ கீழே கொட்டியிருக்கு.
பாட்டி பூ பறிச்சுட்டு இருந்தாங்களா, சரி வெத்தலை கொடியை பார்க்கலான்னு போனால் வெத்தலை கொடி இன்னுமே வந்துட்டு நல்லாவே வளரலைங்க. அந்த வெயிலில் எப்போ வந்து சுருங்குச்சோ அதே மாதிரி இருக்குது. சீத்தா மரத்தில் அவ்வளோ காய் இருக்குது, பறிக்க முடியல. நம்ம வந்து கொம்பு வச்சு தட்டினோன்னா கீழே விழுந்தோடனே பழுத்த பழம் வேற செதறி போயிடுது. என்ன பண்ணுறதுனே தெரியல. யாரு தான் மரத்து மேலே ஏறுவா? எனக்கும் ஏற தெரியாது, என் தம்பியும் ஏற மாட்டான். விதவிதமான குருவிங்க தான் வந்து சாப்பிடுதுன்னு அம்மா டெய்லி சொல்கிறாங்க. சரி கொய்யாக்காவாச்சும் பறிக்கலான்னு சொல்லி தம்பியை கூப்பிட்டேன். நிறைய பழுத்து இருந்தது. அவனும் வந்து நான் காமிக்கிறதெல்லாம் ஒன்றுன்னா இதுவா இதுவான்னு சொல்லி கேட்டு கேட்டு எனக்கு பறித்து கொடுத்துட்டு இருந்தான். பழம் நான் அவ்வளோவா சாப்பிட மாட்டேன். ஆனால் செங்காயாக இருந்ததுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். எவ்வளோ காய் சாப்பிட்றேனே தெரியாது, அப்படி சாப்பிடுவேன். ஒரு ஓவர் வியூ மாதிரி காமிக்கிறேன். எல்லார் வீட்லேயும் ஒரு வேப்ப மரம், அப்படி இல்லைன்னா வந்துட்டு இந்த முள் மரம் தான் எனக்கு தெரிஞ்ச எல்லா இடமும். நம்ம வீட்டில் தான் இவ்வளோ பெரிய தோட்டத்தை என் அம்மா உருவாக்கி வச்சுருக்காங்க. அம்மா மட்டும் இல்லை, தம்பியும் சேர்ந்து தான், தம்பியும் அம்மாவும் சேர்ந்து தான் இவ்வளோ பெரிய கார்டனை வந்து சூப்பராக வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து திணை ஒரு வாட்டி நம்ம காமிச்சிருப்போம்ல, அது என் தம்பி வந்து வெறும் திணையை மட்டும் ஒரு தக்காளி பெட்டியில் போட்டு வச்சுருக்கான். அது என்னடானா பில்லு மாதிரி அப்படின்னு நிறைய வந்திருக்கு. திணை வரும்போது நான் காமிக்கிறேன். சிறுமல்லி கொடியிலையும் வந்துட்டு தேன் கூடு கட்டியிருக்கு. நான் காமிச்சிருப்பேன், பட் என்னால் ஜூம் பண்ண முடியல. இந்த வாட்டி வந்து ரொம்ப இடுக்கில் கட்டியிருக்கா. போன வாட்டி எடுக்கவே ரொம்ப கஷ்டப்பட்டோம். இந்த டைம் எப்படி எடுக்க போகிறோன்றது தெரியல. அம்மா வந்து கீழே கோழிக்கெல்லாம் உடம்பு சரியில்லை, இந்த தூரி தூரி விடுறதுனால கோழிக்கெல்லாம் உடம்பு சரியாமல் இருக்குன்னு சொல்லிட்டு மருந்து அரைச்சிட்டு இருந்தாங்க. ஒரு இலை கேட்டாங்களேன்னு சொல்லிட்டு இது வந்து வீட்டுக்கு முன்னாடி வச்சிருக்க குட்டி பாதாம் மரம் தான். அதுலேருந்து ஒரு இலையை எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு கோழிக்கு எல்லாமே வச்சதுக்கப்புறம் நம்ம வீட்டு ராஜா ராணிகள் எல்லாம் வெளியே சுற்றிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறா இவ ஃபோனை வச்சுட்டுன்னு சொல்லி சுற்றி சுற்றி. சின்ன செம்பருத்தி செடி தான், ஆனால் வந்து மொட்டு விட்டுருக்கு. இது அம்மா ஒரு கல்யாணத்தில் வந்துட்டு ரிட்டன் கிஃப்டாக வாங்கிட்டு வந்த செடி தான். பரவாயில்ல, ஒட்டு கண்ணாக இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா வந்து இப்போ தான் மொட்டு விட்டுருக்கு. என்ன கலருன்றதெல்லாம் தெரியல. கிளைமேட் வந்து அப்படியே சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த கிளைமேட்டுக்கு மாடியில் சுற்றி ஒரு அஞ்சாறு சேர் போட்டு அகைன் சுட சுட டீ பஜ்ஜி போண்டா வச்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, அப்படி இருக்கும். மறுபடியும் டீ கேட்டால் அவ்வளோதான் நம்மள. நம்ம வீட்டு மாடியிலேருந்து பார்த்தாலே திருநீர்மலை ஃபேமஸான பெருமாள் கோவில் அப்படியே தெரியும், நல்லா கிளியராக இருக்கும். நான் வந்து இந்த வீடியோவில் முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். லைட்டெல்லாம் எரியுதா? இன்னைக்கு வீடியோ இவ்வளோ தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்போர்ட் கொடுங்க. Thank you, bye.